ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக சேர்ந்து வாழ்ந்தாலும் இருவருக்கும் தீராது. இந்த ஒரு நாள் அவர்களுக்கு போதுமா? ஆனால் இதுதான் அவர்கள் கடைசியாக இணைந்திருக்கும் நாள் என்று இருவருக்கும் தெரியாது. தன் வேலை விஷயமாக வெளியே சென்று திரும்பிக் கொண்டிருந்த அமரா தான் படித்த கல்லூரியை கடந்து செல்லும்போது லின்சியின் நினைவுகள் இயல்பாக வந்து ஒட்டி கொண்டது. பழைய நினைவுகள் ஒவ்வொன்றாக வரிசை கட்டி வர ஆரம்பித்தது அமராவுக்கு. அந்த கல்லூரி சாலையில்தானே முதல் முறையாக உயிருக்கு போராடி கொண்டிருந்த ஒரு இளம் பிஞ்சை காக்கவென்று கதறி துடித்து கொண்டிருந்தாள் லின்சி. அப்படி ஒரு சூழலில் தானே அமரா அவளை முதல் முறையாக பார்த்தான். சாலை விபத்தில் அடிபட்ட குழந்தையை கைகளில் ஏந்தி கொண்டு ஒரு வண்டியை மறிக்க அது அவர்களை கண்டுகொள்ளாமல் கடந்து போக அவள் முன் சென்று அமரா பைக்கை நிறுத்தியதுதான் தாமதம். அந்த குழந்தையை மார்போடு அணைத்து கொண்டு அவன் பைக்கில் பின்னால் ஏறி அமர்ந்து கொண்டு, கொஞ்சம் சீக்கிரமா போங்க ப்ளீஸ் என்றாள். அவனும் பதற்றத்தோடு பைக்கை கிளப்பி கொண்டு, எங்க ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல, லைஃப் சப்போர்ட் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கும், குழந்தைக்கு ஏதாவது ரிஸ்க் ஆகிட போகுதுங்க என்றான். நான் பண்ணேன், பக்கத்தில் இருக்கிற எந்த ஆம்புலன்ஸும் அவைலபிளாக இல்லை, இருக்கிற ஒன்றும் வர அரை மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்க. நாம் இப்படியே போனால் பக்கத்தில் உள்ள ஹாஸ்பிட்டல் இருபது நிமிஷத்தில் ரீச் ஆகிடலாம், பார்த்து கொஞ்சம் சீக்கிரமாக போங்க ப்ளீஸ் என்றாள். இருவரும் ஹாஸ்பிட்டலை அடைந்து குழந்தையை அட்மிட் செய்ய ஆக்சிடென்ட் கேஸ் என மற்ற பஞ்சாயத்துக்களை அமரா ஒருவாறு சமாளித்து இருவருமாக அந்த குழந்தைக்கு மறுஜென்மம் அளித்தனர். அந்த குழந்தையின் பெற்றோர் இவர்களை அவர்கள் குலதெய்வமாகவே கொண்டாடினர். அதன் பின் பரஸ்பரம் இருவரும் ஒருவரை ஒருவர் அறிமுகம் செய்து கொள்ளும் போதுதான் அவள் அவன் படிக்கும் அதே கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவி என்று தெரிந்து கொண்டான். அவன் படிக்கும் பிளாக்கை கடந்துதான் அவளது பிளாக்கிற்கு செல்ல வேண்டும். இந்த ஆறு மாத காலத்தில் அவன் அவளை பார்த்ததே இல்லை. இந்த சம்பவம் நிகழ்ந்த பின்னர் ஒவ்வொரு நாளும் அவள் அவனை கடந்து செல்வதை அவன் காண தவறியதில்லை. அவளுக்காகவே சீக்கிரம் வந்து கல்லூரி வராந்தாவில் நின்று அவள் வருகைக்காக காத்திருப்பது வழக்கமாகிவிட்டிருந்தது. அப்பாவின் கட்டுப்பாடான வளர்ப்பில் வளர்ந்தவனுக்கு பங்க்சுவாலிட்டி என்பது பழக்கமான ஒன்றுதான் என்றாலும் அரை மணி நேரம் முன்பாக வருவது கொஞ்சம் ஓவர்தான் என்று சுதா கிண்டலடிப்பான். சுதாவுக்கு தெரியும் அமரா லின்சிக்காக காத்திருப்பது. அவளும் அந்த முதல் பிளாக்கை கடக்கும்போது அலைபாயும் கண்களோடு அமராவை பார்த்து ஒரு புன்னகை புரிந்துவிட்டு செல்வாள். பிறருக்கு உதவுவதில் எத்தனை சவால் இருந்தாலும் முதல் ஆளாக உதவ நினைப்பது, சிரித்த முகத்துடன் எப்போதும் வலம் வருவது, பிறர் குற்றத்தை சற்றும் பொருட்படுத்தாமல் அன்பு பாராட்டுவது, சகிப்புத்தன்மை, பொறுமை, பெரியவர்களிடம் பணிவுடன் நடந்து கொள்ளும் விதம், சுய கட்டுப்பாடு, எந்த விஷயத்திலும் நேர்மையான அணுகுமுறை, பிறர் வலியை ஒருபோதும் சகிக்க மாட்டாள். இப்படி எத்தனையோ அவனை அவளிடம் இன்னும் இன்னும் அதிகமாக நெருக்கமாக்கியது. இருவர் மனதிலும் காதல் நிறைந்திருப்பது இருவருக்கும் தெரியும் என்றாலும் பேசும்போது நல்ல நண்பர்களாகவே பேசிக்கொண்டனர். இறுதி ஆண்டில் இருக்கும் அமராவின் மனம் துடித்தது, எப்படியாவது தன் காதலை சொல்லிவிட வேண்டும் என்று. அன்று எந்த ஆர்ப்பாட்டமும் இன்றி அமைதியாக சொல்லி முடித்தான். எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு லின்சி, வாழ்க்கை முழுக்க நீ என் கூடவே இருக்கணும்னு விரும்புகிறேன். உன் மனசில் என்ன இருந்தாலும் வெளிப்படையாக சொல்லிடு.
இது என்னோட லாஸ்ட் இயர். அப்புறம் லைஃப் ஜேர்னி யார் யாருக்கு எப்படி இருக்குமோ தெரியாது. இப்போவே சொல்லிடு எதுவாக இருந்தாலும் என்று அவன் சொல்லி கொண்டு இருக்கும்போதே, இதற்காகத்தானே இத்தனை காலமும் தவம் இருந்தேன் என்பது போல பட்டென்று அவனை கட்டி கொண்டவள் கரை உடைந்த வெள்ளம் போல் உடைந்து அழ ஆரம்பித்தாள். அவளது இந்த பதிலால் திக்குமுக்காடி போனான் அமரா. சந்தோஷ வெள்ளத்தில் மிதக்க வேண்டிய நேரத்தில் அவளது இந்த கண்ணீர் அமராவை வெகுவாக பாதித்தது. புரிந்து கொண்டான். அவன் அன்பில் கடலளவு நம்பிக்கை கொண்டிருந்தாள். ஆனால் அவர்கள் காதல் கைகூடும் என்ற நம்பிக்கைதான் அவளுக்கு துளியும் இல்லை. அவள் கட்டுப்பாடான கிறிஸ்தவ குடும்பத்தைச் சேர்ந்தவள். அவள் தந்தை தாமஸ் வாத்தியாரோ அமராவின் தந்தை சக்திவேல் ஐயாவோ இவர்கள் திருமணத்திற்கு நிச்சயமாக சம்மதிக்கப் போவதில்லை என்று பயந்தாள். அந்த வேதனைதான் கரையை உடைத்து கொண்டு வந்தது. மற்றபடி அமராவின் பார்வையிலேயே அவன் காதலை முழுதாக எப்போதோ ஏற்றுக்கொண்டிருந்தாள். அமராவின் இந்த ப்ரொபோசல் கூட சம்பிரதாயம்தான். தாமஸ் வாத்தியாரோ சினிமா பார்க்க கூட மகளை அனுமதித்ததில்லை இதுவரை. பள்ளிக்கூடம், படிப்பு, பிரேயர், சர்ச், வீட்டு வேலை என கட்டுப்பாடு நிறைந்த வளர்ப்பு முறை. அமராவின் வீட்டை பற்றி சொல்லவே வேண்டாம். அப்பா சக்திவேல் குரல் மட்டும்தான் எப்போதும் வீட்டில் ஒலிக்கும். அமரா தன் தாயிடம் கூட இத்தனை அரவணைப்பை பெற்றதில்லை. ஆண் பிள்ளை பெற்றதால் தன்னை ஒரு மாமியாராகவே பாவித்து கொண்டு பிள்ளைகளிடம் கண்டிப்பு நிறைந்த குரலில் பேசிதான் வழக்கம் அமராவின் அம்மாவுக்கு. பிள்ளைகள் எதிர்த்து பேச தயங்கினால்தான் மருமகள்கள் அடங்கி நடப்பார்கள் என்ற நம்பிக்கை அவருக்கு. லின்சி சிறு குழந்தையிடம் காண்பிக்கும் அக்கறையை அமராவிடம் காண்பித்தாள். லின்சி, நான் என்ன சின்ன குழந்தையா, ஏன் இப்படி பயப்படுற என்று அடிக்கடி கேட்பவனிடம், எனக்கு என் அமரா எப்பவும் குழந்தைதான் என்று அவனை கண்களில் பொத்தி வைத்து கொண்டாடுவாள். அவனும் அவளிடம் குழந்தையாகி போவான். நெஞ்சில் முட்டி கொண்டு வந்தது அமராவுக்கு. வீட்டிற்கு வந்தவன் நிகழ்காலத்தையே மறந்திருந்தான். நேராக அறைக்குள் சென்றவன் கட்டிலில் சென்று சாய்ந்து கண்களை மூடினான். யாரோ தன்னை உற்று நோக்குவது போல் உணர்ந்தவன் கண்களை திறக்க எதிரே குட்டிச்சாத்தான் அவனை குறுகுருவென முறைத்தபடி பார்த்து கொண்டிருந்தது. என்ன என்றான். என் கட்டில், என் பிளேஸில் நீங்கள் இருக்கீங்க, நான் எங்கே போய் இருக்கிறதா என்றது அந்த உம்னா மூஞ்சி. இவள் எத்தனை பொசசிவ்! கட்டிய கணவனுக்கு கூட தன் கட்டிலில் மறந்து கூட அமர இடமளிக்க மறுக்கிறாள். இந்த குட்டிச்சாத்தானுக்கு தான் லின்சி தன் உயிரையே கல்யாண பரிசாக அளித்திருக்கிறாள் என நினைத்து கொண்டவன் அறையை விட்டு வெளியேறி பைக்கை உதைத்தான். ஊரை விட்டு சற்று தள்ளி இருக்கும் வாட்டர் டேங்க் தான் அவனது தனிமை கூட்டாளி. அதன் படிகளில் ஏறி மேலே சென்று கைப்பிடி சுவரில் சாய்ந்து கொண்டவன் மனதில் மீண்டும் லின்சியின் நினைவுகள். அவளோ அன்பில் இவனை திக்குமுக்காடச் செய்தாள். இவளோ அழிச்சாட்டியத்தால் இவனை திணறடித்து கொண்டிருந்தாள். சட்டென்று எழுந்து சென்றவன் முகத்தை ஆதினி கவனிக்கவும் இல்லை. அவன் கவலையை பற்றி இவளுக்கு கவலையும் இல்லை. படிப்பது இவளுக்கு மிகவும் பிடித்த விளையாட்டு போல. தன் இடத்தை மீண்டும் கைப்பற்றியவள் தன் விளையாட்டை தொடர ஆரம்பித்தாள். அமராவின் முகம் சற்று வாடினாலும் தாங்க மாட்டாள் லின்சி. அவனை நார்மல் மோடுக்கு கொண்டு வர என்ன வேண்டுமானாலும் செய்வாள். அவளை பொறுத்தவரை அமராவின் நிரந்தர மகிழ்ச்சி ஒன்று மட்டுமே அவளது வாழ்வின் லட்சியம்.
அவளுக்கு மட்டும் வரமளிக்கும் சக்தி இருந்தால் எப்போதும் அவள் அமரா மகிழ்ச்சியாக மட்டுமே இருக்க வேண்டும் என்று வரமளித்து கொண்டே இருப்பாள். எத்தனை ஜென்மத்து பந்தமோ! எத்தனையோ முறை அமரா நினைத்ததுண்டு, அவள் அன்புக்கு நான் தகுதியானவன் தானா என்று. அமரா கல்லூரி படிப்பு முடிந்ததும் தனது ஐபிஎஸ் கனவை நோக்கி நகர ஆரம்பித்தான். தற்காலிகமாக லின்சியை பிரிந்து இருக்க வேண்டுமே என கலங்கினான். எந்த விஷயத்திலும் யாரிடமும் அவன் தோற்று போய்விடக்கூடாது என்று முனைப்புடன் இருப்பவள் அவன் பின்வாங்க நினைத்தாலும் விடுவாளா? அவனை தேற்றி புது உத்வேகம் அளித்தாள். இன்னும் இரண்டொரு நாட்களில் ஊருக்கு செல்ல வேண்டும் என்ற நிலையில் அன்றைய நாள் முழுவதும் அவளுடன் இருக்க தீர்மானித்தான். அவளும் கல்லூரிக்கு விடுப்பு எடுத்துக்கொண்டு அன்றைய பொழுதை அவனுடனே கழித்தாள். தனிமையில் அவர்கள் இருவரும் இருக்கும்போது அவன் எல்லை மீறி இருந்தாலும் அதை தடுத்திருக்க மாட்டாள் லின்சி. இந்த உலகில் அமராவை விட அவன் மகிழ்ச்சியை விட எதுவும் அவளுக்கு முக்கியமில்லை. ஆனால் அமராவோ அவளை கண்ணியமாக நடத்துவதுதான் அவளுக்கு அளிக்கும் உயர்ந்த காதல் பரிசு என்று நினைப்பவன். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக சேர்ந்து வாழ்ந்தாலும் இருவருக்கும் தீராது. இந்த ஒரு நாள் அவர்களுக்கு போதுமா? ஆனால் இதுதான் அவர்கள் கடைசியாக இணைந்திருக்கும் நாள் என்று அவர்கள் இருவருக்கும் தெரியாது. வழக்கமாக இருவரும் எங்காவது வெளியே சந்தித்துக் கொள்வது என்றால் மாலைக்குள் அவளை பஸ்ஸில் ஏற்றி வீட்டுக்கு அனுப்பி வைத்து விடுவான். இன்றோ இரவு வெகுநேரம் வரை ஆனதால் அமரா லின்சியை தனது பைக்கில் அவள் வீட்டின் தெருமுனை வரை டிராப் செய்துவிட்டு அவளிடம் விடைபெற்றான். பகல் முழுவதும் அவளுடன் பொழுதை கழித்ததில் உலகையே மறந்திருந்தான் அமரா. பிறகு எப்படி அந்த இருவரை மட்டும் கவனித்திருக்க முடியும்? சும்மா சொல்லக்கூடாது, நல்ல உறவினர்கள்தான் வத்தி வைப்பதில். அமராவை பற்றிய செய்தியை சக்திவேல் ஐயா காதுக்கு கொண்டு சென்றால் அவர் குடும்ப கௌரவத்தை காப்பாற்றியதற்காக அவர்களுக்கு எப்போதும் சக்திவேல் ஐயாவிடம் சலுகைகள் கிடைக்கும் என்று வந்த காரியத்தை செவ்வனே முடித்தும் விட்டார்கள். அமரா ஊருக்கு செல்லும் வரை காத்திருந்த அமராவின் அப்பா அவன் கிளம்பிய அடுத்த நாளே லின்சியின் வீட்டுக்கு தன் மூத்த மகன் ராமநாதனுடன் சென்றார். தன்னை பெரிய தொழிலதிபர் என்று அறிமுகம் செய்து கொண்டார். தாமஸ் வாத்தியார் வணக்கம் செலுத்திவிட்டு முழித்தார். இவர் ஏன் நம்மை பார்க்க வந்திருக்கிறார் என்று. லின்சி உங்க பொண்ணு தானே? ஆமாம் சார், என் பொண்ணு தான். அவளை கொஞ்சம் வர சொல்லுங்க. எதுக்கு? உங்ககிட்ட சில விஷயங்கள் பேசணும், அவளும் கூட இருக்கணும். லின்சி கொஞ்சம் அங்கே வாமா. லின்சிக்கு சப்த நாடியும் ஒடுங்கிவிட்டது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி என் பையன் அமராவும் உங்கள் பொண்ணு லின்சியும் பைக்கில் ஒன்றா போகிறத பார்த்ததா சொன்னாங்க. விசாரித்து பார்த்ததுல இது முதல் தடவை இல்லைன்னு தெரிய வந்தது. அதான் ரெண்டு பேருக்கும் என்ன சம்பந்தம்னு விசாரிச்சுட்டு போகலாம்னு வந்தேன். இல்லை, நீங்கள் வேற யாரையாவது பார்த்துருப்பீங்க. நான் என் பொண்ணை அப்படி வளர்க்கல. நீங்கள் இருங்க. தாமஸ் வாத்தியாரை கையமர்த்தி, நீ சொல்லுமா என்ன விஷயம்னு என்றார் சக்திவேல். வார்த்தைகள் வரவில்லை. லின்சி, என்ன இதெல்லாம்? தாமஸ் வாத்தியார் இறைந்தார். என்னை மன்னிச்சிடுங்கப்பா. வார்த்தைகள் குளறின. நானும் அமராவும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்புகிறோம்ப்பா. திக்கி திணறி முடித்தாள். இனி மறைத்து பயனில்லை என்று. உங்கள் பொண்ணு என் வீட்டுக்கு வரதா இருந்தால் நிறைய விலை கொடுக்க வேண்டியிருக்கும். காலம் முழுக்க எங்கள் பாரம்பரிய சம்பிரதாயங்களை கடைப்பிடிக்கிற ஒருத்தியாக தான் இருக்கணும். எங்கள் வீட்டுக்கு வந்த அப்புறமா அப்பா அம்மான்னு உங்கள் கூட எந்த உறவு முறையும் வச்சுக்க கூடாது. என் பையன் அவளை நல்லா பார்த்துக்குவான். அவளுக்கு அங்கே ஒரு குறையும் இருக்காது. ஆனால் லின்சி மனதுக்குள் மருகினாள். என் அமராவுக்காக நான் எதையும் இழக்க தயாராக இருக்கேன். என்னை இப்போவே இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுங்க. என் அமரா முகத்தை பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இருக்க பாக்கியம் மட்டும் கிடைச்சா போதும். அடிமனது கொந்தளித்தது. ஆனால் என்று நிறுத்தியவர் தொடர்ந்தார். எங்கள் ஜாதியில் கூட நான் எல்லார் வீட்லேயும் கை நனைக்கிற பழக்கம் கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி ம் என்று கைகளால் முகவாய்க்கட்டை தடவினார். நானும் என் பொண்ணை ஒரு பாரம்பரிய கிறிஸ்தவ குடும்பத்தில் தான் கொடுப்பேன். நீங்கள் கோடி பொன் கொட்டி கொடுத்தாலும் நான் இதுக்கு சம்மதிக்க மாட்டேன் என்றவர் விடு விடுவென சென்று தன் அக்காவுக்கு ஃபோன் செய்து, நான் தாமஸ் பேசுகிறேன், அடுத்த மாதமே நம்ம விக்டருக்கும் லின்சிக்கும் கல்யாணம் வச்சிடலாம், நீ இன்னைக்கே கிளம்பி வா, மற்றதை நேரில் பேசிக்கலாம் என்று ஃபோனை வைத்தவர் இதுதான் என் முடிவு என்பது போல் சக்தி வேலை பார்த்தார். அங்கே இருவரது தந்தையின் ஈகோ மட்டுமே பேசி கொண்டிருந்தது. நீயா நானா பார்த்து விடலாம் என்று. அமரா லின்சி சேர்த்து எழுப்பிய காதல் கோட்டையின் செங்கற்கள் ஒவ்வொன்றாக இரு அப்பாக்களும் முறை வைத்து பிடுங்கி எறிந்து கொண்டிருந்தார்கள். லின்சி, இதை மீறி நீ நடக்கணும்னு நினைச்சா இந்த தாமஸ் வாத்தியார் உடம்புல உசுறு தங்காது, ஞாபகம் இருக்கட்டும் என்றார். நல்லது, நான் கிளம்புறேன் என்று சிம்பிளாக அமரா லின்சி காதலுக்கு மங்களம் பாடிய திருப்தியுடன் வெளியேறினார் சக்திவேல். அப்படியே அறைக்குள் சென்றவள் இதயம் இதை என் அமரா எப்படி தாங்கிக் கொள்வான் என்று துடிக்க ஆரம்பித்தது. பழைய நினைவுகள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து அமராவின் இதயத்தை அழித்து கொண்டிருக்க வலியால் குலுங்கி குலுங்கி அழுத அமரா அவனையும் மீறி லின்சி என்று பெருங்குரல் எடுத்து கத்த ஆரம்பித்தான். அந்த உயரமான தண்ணீர் டேங்க் மீதிருந்து. அந்த கதறலில் தன் கையில் கிடைத்த பொக்கிஷத்தை தவறவிட்ட அவனது ஆற்றாமை வெளிப்பட்டது. இரவு மணி பன்னிரண்டை நெருங்கி கொண்டிருந்தது. அவனை காணாமல் சுதாவும் மணியும் அவனை ஊர் முழுக்க தேடி அலைந்தனர். காற்றில் சன்னமாய் லின்சி என்ற கதறல் சத்தம் கேட்ட திசையை நோக்கி விரைந்தனர். விடுவிடுவன படிகளில் ஏறி தண்ணீர் டேங்க் மேல்புறம் ஓடி வந்தனர். அங்கே அமரா மண்டியிட்டு அழுது கொண்டிருந்தான். மணி சுதா இருவருமே அவன் அருகே செல்லவில்லை. அழட்டும், நன்றாக அழுது தீர்க்கட்டும், அவன் மனதிலுள்ள வலி தீரும் வரை அழுது தீர்க்கட்டும் என்று அமைதியாக இருந்தனர். சிறிது நேரத்தில் இருவரும் அவன் அருகே சென்று அவன் தோளை ஆறுதலாக பற்றி கொண்டனர். வீட்டில் அமராவை காணாமல் அனைவரும் தவித்து கொண்டிருக்க, இப்போ நான் எப்படி ரியாக்ட் பண்ணணும் என்று முழித்து கொண்டிருந்தது அந்த குட்டிச்சாத்தான். பின்னர் சற்று நேரத்தில் தன் நிலைக்கு திரும்பியவனை நண்பர்கள் வீட்டில் விட்டுவிட்டு சென்றனர். லின்சி தன் மனம் தன்னையும் மீறி தவித்தால் தன் அமரா வேதனைப்படுகிறானோ தன்னை நினைத்து என்று பரிதவித்தபடி அவனுக்காக பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்து விடுவாள். இப்போதும் அதையே செய்து கொண்டிருக்கிறாள். அவன் உயிரில் கலந்து விட்டவள் அல்லவா, அவளுக்கு துடிக்காமல் வேறு யாருக்கு துடிக்கும்? இந்த துடிப்பை எப்படி நிறுத்துவார்கள் தாமஸ் வாத்தியாரும் சக்திவேல் ஐயாவும்? எங்கோ இருந்து கொண்டு லின்சியின் பிரார்த்தனையும் அமராவின் அழுகையும் அவன் மனதின் சுமையை குறைத்திருந்தது. களைப்பில் கண்களை மூடினான். அந்த சக்திவேல் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டுமே, வீடேறி வந்து என் வளர்ப்பை எக்காலமிட்டு பேசிய பிறகு அவன் மகன் கல்யாணம் நடப்பதற்கு முன்பு என் மகள் திருமணத்தை நடத்தி காட்டுகிறேன் பார் என்று தாமஸ் வாத்தியாரும் லின்சி அமரா காதலுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு எப்படி அமரா ஆதினி திருமண பேச்சை ஆரம்பிப்பது என்று சக்திவேல் ஐயாவும் தீவிரமாக யோசித்துக் கொண்டிருந்தனர். சக்திவேல் சதாசிவம் இருவர் குடும்பத்திற்கும் பொதுவான உறவின் முறை நண்பர் ஒருவர் மூலம் சக்திவேல் ஐயா சதாசிவத்தின் பெண்ணை கேட்டு அனுப்பி வைத்தார். அவர்தான் நடேசன் மாமா. சதாசிவம் வீட்டில் அன்று வாங்க மாமா, சௌரியம் தானா, உட்காருங்க. போத்தி போத்தி, நடேசன் மாமா வந்திருக்காங்க பாரு என்று சமையற்கட்டுக்கு குரலை உச்சஸ்தாயியில் அனுப்ப சிறிது நேரத்தில் கையில் காப்பி டம்ளருடன் முகமன் கூறி வரவேற்றபடி வந்து நின்றாள் ஆதினியின் தாய். வாமா, நல்லா இருக்கியா? பிள்ளைங்களெங்க காணோம்? பெரியவன் வேலை விஷயமா வெளியூர் போயிருக்கான், பொண்ணும் சின்னவனும் ஸ்கூல் போயிருக்காங்க மாமா. ம், என்ன சிவம், உனக்கு மேலுக்கு முடியலன்னு கேள்விப்பட்டேன், இப்போ எப்படி இருக்கு? திடீர்னு தான். நான் முன்னமே உடம்ப கொஞ்சம் கவனிச்சிருக்கணும், மெத்தனமாக இருந்துட்டேன். பிள்ளைக தான் பதறிட்டு. இப்போ பரவாயில்ல மாமா. சமையற்கட்டுக்கு செல்ல திரும்பிய போத்தியை நடேசன் மாமா அழைத்து, நீயும் இருத்தாயி, ஒரு முக்கியமான சமாச்சாரம் பேசணும் என்றார். நம்ம சக்திவேலையா கூப்பிட்டு அனுப்பியிருந்தா, அவங்க மூணாவது பையன் அமரேந்திரனுக்கு நம்ம புள்ள ஆதினியே பேசி முடிக்கணும்னு, சட்டுப்புட்டுன்னு கல்யாணத்தையும் முடிக்கணும்னு அவசரப்படுதாங்க. ஏற்கனவே பேசிக்கிட்டது தானப்பா இளஞ்சி சித்தப்பா வீட்டு கல்யாணத்தில் வச்சு என்றதும், ஆமாம் மாமா, ஆனால் புள்ள இப்போ தானே ப்ளஸ் டூ போகிறா, ஸ்கூல் படிப்பு முடிஞ்சுக்கிட்டுமே, சின்ன புள்ள, அதுக்கு என்ன விவரம் தெரியும் என்று போத்தி தயங்க அதையே வழிமொழிந்தார் சதாசிவம். விவரம் என்ன பெரிய விவரம், கல்யாணம் முடிஞ்சால் எல்லாம் தன்னால் தெரிய போகுது. இங்கே பாரு சிவம், நல்ல சம்பந்தம், பெரிய இடம், பையன் ராசாவாட்டம் இருக்கான், பெரிய போலீஸ் உத்தியோகத்துக்கு படிக்கிறான் போல, சினிமா ஹீரோவே பக்கத்தில் நிற்க முடியாது. நம்ம பிள்ளையும் தேவதையாட்டம் இருக்காளே, நம்ம பிள்ளைக்கு இவன் தான் சரியான ஆள். நல்ல குடும்பம், ஒரு வில்லங்கமும் கிடையாது. நீ நான் மாப்பிள்ளையை கொத்திட்டு போக ரெடியாக இருப்பானுங்க. நல்ல வாய்ப்பு வரும்போது விடக்கூடாது. எனக்கு நம்ம புள்ள தான் அந்த வீட்டுக்கு போகணும், அவ்வளவுதான். நீ பிடிச்சபடியிலே நிற்காத சிவம், என்ன சொல்கிற என உப்புத்தாள் போட்டு தேய்த்தார் நடேசன் மாமா. சரி மாமா, அவங்க திருப்திக்கு வேணும்னா நாளைக்கே கூட நிச்சயதார்த்தம் நடத்திக்கிட்டோம். இன்னும் ஒரு ஆறு மாதம் தானே, கல்யாணம் மட்டும் பெரிய பரீட்சை முடிஞ்சதுக்கு மறுநாளே கூட வச்சுக்கிட்டோம். எனக்கு பரிபூர்ண சம்மதம் தான் என்றார் சதாசிவம். ம், நீ என்னம்மா சொல்கிற என்றார் நடேசன் மாமா போத்தியிடம். அவளும் முகம் மலர்ந்து சம்மதித்தாள். ம், அப்போ சரி, நீ ஆறு மாதம் கழிச்சு வைப்போம்னு சொல்கிற, அவங்க அடுத்த மாதமே முடிக்கணும்னு சொல்கிறாங்க. சரிப்பா, நான் பேசுகிறேன். மற்றபடி முடிவு எல்லாருக்கும் சம்மதம் தானே? சந்தோஷம், நான் வரேன் என்றார். ஆனால் சம்பந்தப்பட்ட இருவரின் அமரா ஆதினியின் முடிவும் சம்மதமும் மட்டும் இறுதி வரை கேட்கப்படவே இல்லை. அமராவின் அன்பு தேவதையை அவனிடமிருந்து பிரித்துவிட்டு இந்த குட்டிச்சாத்தானுக்கு அவனை பட்டயம் எழுதி கொடுத்து கொண்டிருந்தார் சக்திவேல். அதன் பிறகுதான் சக்திவேல் ஐயா போனில் தொடர்பு கொண்டு பெண் பார்க்கும் படலம் நடத்தி அடுத்த இரு மாதங்களில் அமரா ஆதினி திருமணத்திற்கு நாள் குறித்தும் விட்டார். இங்கே தாமஸ் வாத்தியாரும் லின்சி திருமண ஏற்பாடுகளில் மும்முரமாக இருந்தார். லின்சியோ உயிரற்ற சடலமாக அறையில் முடங்கி கிடந்தாள். அவளால் அமராவை தவிர வேறு யாரையும் கனவிலும் நினைத்து பார்க்க கூட முடியாது. உயிரை மாய்த்து கொள்ளவும் முடியாது. அதை அறிந்த அடுத்த கணமே அமரா உயிரை விட்டிருப்பான். அவள் எதிரே அறையில் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவின் உருவம். நீண்ட நேர மனப்போராட்டத்திற்கு பிறகு ஒரு முடிவுக்கு வந்தவளாய் மிகவும் தீர்க்கமாக எழுந்து அமர்ந்தாள். அவளுக்கு அந்த நிமிடம் ஆறுதலாகவும் துணையாகவும் இருந்தது அந்த சிலுவையில் அறையப்பட்ட தேவனின் உருவம்தான். கண்களை மூடி அவர் கால்களை இறுக கட்டிக்கொண்டாள்.
அவளிடமிருந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு. அவள் காதலை அவள் காப்பாற்றி கொண்டாள். இனி எத்தனை தாமஸ் வாத்தியாரும் சக்திவேலும் வந்தாலும் அவள் அமராவை அவளிடமிருந்து இனி பிரிக்க முடியாது. இங்கே அமராவோ ஐபிஎஸ் தேர்வு முடித்து வீடு திரும்பியவன் அடுத்த நாளே லின்சியை தேடி கல்லூரிக்கு சென்றான். அவளை பற்றிய தகவல்கள் ஏதுமில்லை. விசாரித்து ஓய்ந்து போனான். இறுதியில் அவளது திருமண தகவல் மட்டும் கிடைத்தது. அவளை காண வேண்டி எடுத்த முயற்சிகள் தோல்வியில் முடிந்தது. அமரா பித்து பிடித்தவன் போலானான். அவன் பைத்தியமாக அலைவது சக்திவேலுக்கு தெரியாமல் இல்லை. அவனை அழைத்து பேசிவிடுவது என்ற முடிவுக்கு வந்தார். அமரா, உனக்கும் சதாசிவம் பொண்ணுக்கும் பேசி முடிவு பண்ணியிருக்கோம். நல்ல சம்பந்தம், தட்டி போயிடக்கூடாது. நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி பொண்ணு கிடைக்கும் போதே பேசி முடிச்சிடலாம்னு தான் உன்னை கூட கேட்கல. ஏன் கல்யாணத்துக்கு இப்போ என்ன அவசரம்? வேலை கிடைச்ச பின்னாடி பார்த்துக்கலாம். இருவரும் லின்சி விஷயத்தை மறைத்தே பேசினர். இங்கே பாரு அமரா, அவசியம் ஏற்பட்டதால தான் அவசரமாக பேசி முடிக்க வேண்டியதாக போச்சு. கூட்டி கழித்து அமராவுக்கு ஒரு வாராக புரிந்தது. நீ போய் ஒரு நாள் பொண்ணை மட்டும் பார்த்துட்டு வந்துடு. வெடித்து சிதறினான். எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். நான் ஒரு பொண்ணை விரும்புகிறேன். அவளை தவிர வேற யாரையும் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. அவங்களுக்கும் நமக்கும் சரிப்பட்டு வராது. எல்லாத்தையும் மறந்துட்டு ஆக வேண்டியதை பாரு. எனக்கு எல்லாம் தெரியும். இது விஷயமா மேற்கொண்டு எதுவும் பேச விரும்பலனா என்றார் சக்திவேல். எல்லாம் முடிந்தது. அமராவின் அண்ணன் லின்சி வீட்டில் நடந்த அனைத்து விஷயங்களையும் ஒன்று விடாமல் ஒப்பித்தார் அமராவிடம். அவளிடமிருந்து இரத்தமும் சதையுமாக அவள் இதயத்தையே அல்லவா பிடுங்கிவிட்டார்கள் பாவிகள். அன்று சக்திவேல் ஐயாவிடம் பேச்சை நிறுத்தியவன்தான் அவன். லின்சிக்கு அவர் செய்த துரோகத்தை உயிருள்ளவரை மன்னிக்கப் போவதில்லை அவன்.